போட்டு போட்டு.
மாடு எட்டு பக்கம். முதலாவதாக கரம்பக்காடு செங்காந்தல் ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி குமார்.
மாடு மாட்டிக்கிச்சு.
ஏ அப்பா.
போட்டு போட்டு போட்டு.
இரண்டாவதாக வெள்ளூர் நரேச தேவர், திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், சக்தி ராமசாமி ஒன்றிய கழக செயலாளர். பைய கவனம் கவனம் கவனம்.
பூஞ்சிட்டு மாடு பதிவு செய்த நாற்பத்தி ஆறு ரெண்டு உரிமையாளர்களும் சீட்டு எடுக்கிறாங்க.
மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், பெத்தாச்சி குடியிருப்பு ராக்காச்சி பெத்தாச்சி குடியிருப்பு நொண்டிமுனி கனி டைல்.
வராதவங்களுக்கு கமிட்டி இருக்கிறாங்க.
கார ஒதுக்கியா? கார ஒதுக்கிட்டியா? வேணுமா வேண்டாமா? ஒதுக்கு. ஒதுக்குனா பத்தாயிரம் மிச்சம், இல்லைன்னா சோறும் தான். முதமாடு கரம்பக்காடு செங்காந்தல், இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பா. தற்பொழுது இரண்டாவதாக அம்பராணி மாங்குடி சாத்த ஐயனார்.
அவ்வளோ அவ்வளோ ஸ்பீடெல்லாம் குறைஞ்சிருச்சு மாடலாம். ஸ்பீடெல்லாம் குறைஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
முதலாவதாக கரம்பக்காடு, இரண்டாவதாக அம்பராணி மாங்குடி சாத்த ஐயனார், மூன்றாவதாக வெள்ளூர் நரேச தேவர் சக்தி ராமசாமி திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், ஐந்தாவதாக வீரராகவபுரம் முனி ஐயா வல்லம்பகாடு வர்சன். நடைபெறுகிற கரிச்சான் மாட்டில் இதுலயும் பதினெட்டு வண்டி வருதுன்னு. அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, பன்னெண்டு மணி ஆகும். முதலாவதாக கரம்பக்காடு செங்காந்தல், இரண்டாவதாக அம்பராணி அடைக்கலம் காத்த ஐயனா, மூன்றாவதாக வெள்ளூர் நரேச தேவர் சக்தி ராமசாமி திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனா, நான்காவதாக அல்லூரை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், ஐந்தாவதாக வீரராகவபுரம் முனியையா வல்லம்பகாடு வருஷன். இந்த சுற்றையும் பதினெட்டு வண்டி வருதுன்னு வரட்டும். முதலாவதாக கரம்பக்காடு செங்காந்தல், இரண்டாவதாக அம்பராணி அடைக்கல அம்பராணி மாங்குடி சாத்த ஐயனார் பெத்தாச்சி குடியிருப்பு தனி டை, மூன்றாவதாக வெள்ளூர் நரேச தேவர் ஒன்றிய கழக செயலாளர் சக்தி ராமசாமி திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். அடுத்தா இது ரெண்டாவது சுற்று முடியுது, அடுத்து தெரியல, போய் பார்த்தாதான் தெரியும்.
அண்ணே ஓரம் கட்டிடுவோமா? மாடு போகட்டும்
முதமாடு தஞ்சை மாவட்டம் கரும்பக்காடு செங்காந்தல். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அம்பராணி மாங்குடி தாத்தையனார் பட்டாசி குடியிருப்பு நொண்டிமுனி கனி கை. மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் வெள்ளூர் நரேச தேவர் சக்தி ராமசாமி. நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஐந்தாவதாக வீரராகவபுரம் முனி ஐயா வல்லம்பகாடு வர்சன். ஏழாவதாக நாட்டாணி சூர்யா. எட்டாவதாக பாலக்குடிப்பட்டி கருப்பர் ராக்கம்மாள் திருவாப்பாடி காவல்துறை உதவி ஆய்வாளர் பழனி நினைவாக.
போகட்டும் மாடு போகட்டும்.
இந்த மாடு ஒரு அதை காட்டுது.
ஆ
கழிச்சுனா நம்ம போனான்னு போயிடும்.
நீங்கள் தான் ராக்கெட்டு மாதிரி போறீங்களே.
அண்ணா
ஓட்டு ஓட்டு. இங்கே எங்கால அடி ஆத்து. அடே அடே மெதுவா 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 மெதுவா. அடே அடே கேமரா ஆடுதுனே, படுத்தாதனே போட்டு. அண்ணே கேமரா ஆடுதுனே, படுத்தாதனே. நீ இந்த ஓட்டு ஓட்டுற. அப்பா டிரைவர் சரியில்லை, டிரைவரை மாத்து. கேமராலாம் பிடிச்சி அந்த ஆட்டம் அடிக்கிருக்காரு. மெதுவா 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 மெதுவா. ஐயோ ஐயோ ஐயோ.
இதுடா
எதுல ஏ மெதுவா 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 மெதுவா.
முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் கரும்பகாடு செங்காந்தல். மூன்றாவதாக வெள்ளூர் நரேந்திர சேகர். நான்காவதாக அம்மனாடி மாங்குடி சாத்த ஐயனார் பெத்தாசி குடியிருப்பு கனி கை.
ஓட்டு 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 வித்தி.
ஐந்தாவதாக வீரராகவபுரம் முனி ஐயா வல்லம்பகாடு வர்த்தன்.
வருது வருது வருது. கேமரா வண்டியெல்லாம் வந்துகிட்டே இருக்கு. பையன் போய் திருப்புப்பா.
வாங்க வாங்க, என்ன மீனோட தெரியுறீங்களே? அடி ஆத்து.
இல்ல அடுத்து ரெண்டு சுற்று இருக்குன்னு எல்லாரும் நின்னுக்குறீங்க. இது கடைசி இந்த சுற்றுல. அடுத்து பூஞ்சிட்டு இருக்கு. சுத்து சுத்து சுத்துன்னு ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வளைவுல கவனம் அண்ணே, வளைவு கவனம். மாட்ட முட்டுங்க எல்லாரும். போட்டு கார் போட்டு. முதலாவதாக தஞ்சை கரம்பக்காடு செங்காந்தல், இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். காரை ஓட்டுங்க. மூன்றாவதாக வெள்ளூர் திருப்பந்துருத்தி, நான்காவதாக அம்பராணி புத்தாச்சி குடியிருப்பு, ஐந்தாவதாக அறந்தை ஆரை ஜெயபால் அரியமரக்காடு மாரிமுத்து, ஆறாவதாக நாட்டாணி சூர்யா. பதினெட்டு வண்டி எப்ப முதல்ல திருப்பணியில அங்கேயே திருப்பிறாரு. பேரு ரெண்டு பேரும் மேல வண்டியில் ஏறி பின்னோட்டாளி ரெண்டு பேரும். ஆ முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் கரம்பகாடு செங்காந்தாள், மூன்றாவதாக வெள்ளூர். இந்த மறுபடியும் வந்திருக்கிற அந்த மாடு அட பைத்தியம் முடிச்சதா இருக்கும் போல இருக்கு.
அதையும் பூட்டி உருட்டு ஓட்டுங்கப்பா.
இறங்கி விரட்டுறது இப்ப பச்சைப்படி எல்லாரும் மாட்டை வரட்ட விட்டுட்டோம். அம்மா ஓரமா நில்லுங்கயா, அப்படியே நின்னுக்கிறீங்க, அப்படியே நின்னுக்கிறீங்க. முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் கரம்பகாடு செங்காந்தள், மூன்றாவதாக அம்பராணி, நான்காவதாக அறந்தை யாரை. திருவாப்பாடியில இடமே இல்ல. ஒன்றிய செய்ய வீட்டிலே நாற்பத்தெட்டு டாடா இருக்கு.
பொறுமையா திருப்புங்க, பொறுமையா திருப்புங்க, பொறுமையா திருப்பு, பொறுமையா திருப்பு. கொடி வாங்கிட்டீங்களா?
யார் அது?
கொடி வாங்கிட்டீங்களா?
போட்டோம் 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 போட்டோம்.
கொடி எடுத்து முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். தஞ்சை மாவட்டம் கரும்பகாடு செங்காந்தல். நான்காவதாக வெள்ளூர் நரேச சேகர் ஒன்றிய கழக செயலாளர் சக்தி ராமசாமி, திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். தண்ணிக்குள்ள போடுங்க, மறுபடியும் மேல வந்துருக்கியா? முதமாடு அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி பழனிவாசல் பாலசுந்தரம் ஆவிலங்காவையில் சுந்தரபாண்டியன். ஆ வந்துட்டா வளைவு வளைவு கவனம் சாரதிகள் பைக்கு கிடக்கு கவனம் கவனம் கவனம். அங்கேயே நில்லுங்க, நாங்க போயிட்டு வந்துடுறோம். வளைவு வளைவு கவனம். முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், இரண்டாவதாக அரியமரக்காடு மாரிமுத்து அறந்தாங்கி ஆர் ஐ ஜெயபாலையா, மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் கரும்பகாடு செங்காம்பல், நான்காவதாக வெள்ளூர் நரேச தேவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் சக்தி ராமசாமி, திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், ஐந்தாவதாக அம்புராணி மாங்குடி சாத்த ஐயனா, கொட்டாச்சி குடியிருப்பு நொண்டிமுனி கனி டவுன், ஆறாவதாக வல்லம்பகாடு வர்சன் வீரராகபுரம் முனி ஐயா. வாங்க எல்லாரும் முடியாங்க, மாடு வந்துரு. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். அந்த இன்னும் துண்டு காட்டுதான், இன்னும் துண்டு காட்டுதான் சுந்தர்.
துண்டை காட்டுனா ஒரு பஸ் தான் போவாங்க. போட்டிக்கிட்டே இருங்க. வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கோங்க. செவல மாட்டுக்கு துண்டு காட்டுனா ஒரு வேகம் போக கவனம். இரண்டாவதாக அறந்தாங்கி ஆறு ஜெயபாலையா அரியமரக்காடு மாரிமுத்து.
வித்தியாசமா இருக்கே, எல்லாம் கம்ப காட்டி தான் ஓட்டுவாங்க.
அடுத்து ரெண்டு வரும் என் கணக்கு.
நம்ம மாட்ட ஆளு பெரிய ஆளா இருப்பாருலங்க. ஆ துண்டை காட்டணும் எப்படி வருது பாத்தியா? அதுக்கு ஒரு போய் போகுது.
ஜெயராமன். மூன்றாவதாக அம்பராணியா கரம்பக்காடா?
தாறு குத்து தாறு குத்து.
அம்பராணியா கரம்பக்காடா? மூன்றாவதாக அம்பராணி மாங்குடி சாத்த ஐயனார் சத்தாசி குடியிருப்பு கனி டைல்.
அங்கே வாரு அங்கே வாரு அங்கே வாரு அங்கே வாரு அங்கே வாரு.
நான்காவதாக கரம்பக்காடு செங்காந்தல். ஐந்தாவதாக வெள்ளூர் முதமாடு அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். அண்ணே, இந்த ஸ்பிளெண்டர் பைக் இப்படி வைக்கலாமா? இந்த பைக் அப்படி வைக்கலாமா? எடுங்க முதல்ல. ரெண்டு மாடு ஒண்ணு சேர்ந்து வந்து அடிச்சா என்ன பண்ணுவீங்க? இல்ல இல்ல வந்துடும். குறைச்சு குறைச்சு வரட்டும் மாடு. லேசா குறைச்சிக்கோங்க மாடு மாடு வரட்டும். முத மாடு அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். போய் பார்க்கணும்னே எவ்வளவுனே கிடக்குங்க, எவ்வளவு கிடக்கு. திருவாப்பாடியே மாடுதான். ம் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு போட்டுக்கோள். இரண்டாவதாக அறந்தை ஆரை ஜெயபாலி. அட நிமிந்து பந்தயபாரமா வருஷம் பூரா கலவரத்து என்னமா கொண்டு போறான்.
அண்ணே அப்படியே ஸ்லோ பண்ண. மூணாவது மாட்டுல இருந்து வருவோம். மூணாவது மாட்டுல இருந்து வருவோம்.
மூன்றாவதாக தற்பொழுது அம்பராணி மாங்குடி சாத்த ஐயனா.
ஆ போட்டோம். இல்லை நாலஞ்சு இருந்து போவோம்.
முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
ஆ போடுங்கண்ணே போடுங்கண்ணே. ஆ போட்டோம்.
ராமசாமி
ஆ
இரண்டாவதாக அறந்தை ஆரை ஜெயபாலையா அரியமரக்காடு மாரிமுத்து. மூன்றாவதாக அம்பராணி மாங்குடி சாத்த ஐயனார் சத்தாசி குடியிருப்பு. நான் லேசா போட்டேன், மாடு பக்கத்துல வரும்.
பதமாடு அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். பழனிவாசல் பாலசுந்தரம் மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன் ஓட்டுறமாடு. இரண்டாவதாக அறந்தாங்கி ஆரை ஜெயபால் ஐயா அரியமரக்காடு மாரிமுத்து. ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயராம் சரவணன்.
செவலையா செவலையா அட்வான்ஸாக தான் வருது.
இவ்வாறு பன்னெண்டு மணி கிடையாது. ஐயையோ. மூன்றாவதாக அம்பராணி மாங்குடி சாத்த ஐயனார் பெத்தாச்சி குடியிருப்பு நொண்டிமுனி டைல் கனி டைல்.
இடத்து மட்டும் தானே குறையுது.
மூணு வண்டி தான் தெரியுது. முதல் மாடு அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அறந்தாங்கி ஆரை ஜெயபால் ஐயா அரியமரக்காடு மாரிமுத்து. மூன்றாவதாக அம்பராணி மாங்குடி சாத்த ஐயனார் பெத்தாச்சி குடியிருப்பு நொண்டிமுனி கனி டைல். போட்டுக்கார் வந்துருச்சு வந்துருச்சு மாடு வந்துருச்சு. அன்னத்தாங்கோட்டை விளக்கு ரோடு வரப்போறோம். முதமாடு அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அறந்தாங்கி ஆரை ஜெயபாலையா அரியமரக்காடு மாரிமுத்து. மூன்றாவதாக அம்பராணி மாங்குடி சாத்தையனார் பெத்தாச்சி குடியிருப்பு நொண்டிமுனி கனி தை.
நாற்பத்தி ஆறாவது சீட்டு வாங்கல.
நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு நாற்பத்தி ஏழா.
நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பத்தி
இன்னைக்கு வண்டியை விட்டு இறங்க முடியாது.
இங்கே வாருண்ணே, துண்டை காட்டுனா அது எப்படி வருதுன்னு.
முதமாடு அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக அறந்தாங்கி ஆரை ஜெயபாலையா அரியமரக்காடு மாரிமுத்து. மூன்றாவதாக அம்பராணி மாங்குடி சாத்தையனார் பெத்தாச்சி குடியிருப்பு கனி டைல்ஸ் நொண்டி முனி. தளிக்க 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 ஐயா துண்டை காட்ட காட்ட கூட வருதியா? தளிக்கையா? முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அறந்தாங்கி ஆரை ஜெயபால் ஐயா அரியமரக்காடு மாரிமுத்து. மூன்றாவதாக அம்பராணி பெத்தாச்சி.
நாற்பத்தஞ்சு நாற்பத்தி மூணு நாற்பத்தாறு சீட்டு எடுத்து வாங்கல. நாற்பத்தி நாலாவது சீட்டு எடுத்து வாங்க. ஒரு செட்டுக்கு இருபத்தி ஒண்ணுங்க. நாற்பத்தி ரெண்டு மாடு தான், நாலு மாடு குறையுது. அதனால ஒரு செட்டுக்கு இருபத்தி ஒண்ணு இருபத்தி ஒண்ணு வரை.